Hi friends, welcome back to Dhatcha TNpsc talks. இந்த வீடியோவில் பொதுத்தமிழில் 18 கீழ்கணக்கு நூல்கள் தான் பார்க்க போகிறோம். வித் shortcut பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இதில் 18 கீழ்கணக்கு நூல்களில் மொத்தமாக அறநூல்கள் 11 இருக்குது, புறநூல் 1 இருக்குது, அகநூல்கள் வந்து 6 இருக்குது. இதில் மருந்தால் பெயர் பெற்ற நூல்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம், ஏலாதி. இது மூணும் வந்து பார்த்திங்கன்னா மருந்தால் பெயர் பெற்றவை. இன்னா 40 இனியவை 40 தான் வந்து பார்த்திங்கன்னா இரட்டை அறநூல்கள்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி 18 கீழ்கணக்கு நூல்களில் நீதி நூல்களில் மிக சிறியது எதுன்னு கேட்டிங்கன்னா இனியவை 40, இன்னா 40. இதை வந்து இரட்டை அறநூல்கள்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அகநூல்களில் மிக சிறியது எதுன்னு பார்த்தீங்கன்னா கார் 40. அகநூல்களில் மிகப்பெரிய நூல் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா திணைமாலை 150. ஃபஸ்ட்டு பாருங்கள், திருக்குறள். திருக்குறளோட ஆசிரியர் யாருன்னா திருவள்ளுவர். இதுக்கு shortcut வேண்டாம். நாலடியார்னா சமண முனிவர்கள். முனி அப்படின்னாவே நமக்கு எல்லாமே தெரியும், எல்லாருக்குமே தெரியும், பேய். சரிங்களா? நம்ம பேய் பார்த்த உடனே என்ன பண்ணுவோம்? அடிப்போம். சரிங்களா? 4 அடி அடிப்போம். சரிங்களா? அதுதான் நாலடியார். முனியை பார்த்ததும் 4 அடி அடிப்போம், பேய் பார்த்ததும் 4 அடி அடிப்போம் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. நான்மணி கடிகைனா விளம்பி நாகனார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுனா, 4 மணிக்கு நம்ம எழுந்தோம் அப்படின்னா, விழிச்சோம் அப்படின்னா, 4 மணிக்கு விழிச்சோம் அப்படின்னா நாகப்பாம்பு கடிச்சிடும் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? 4 மணிக்குன்னா நான்மணி கடிகை, விளம்பி நாகனார்னா 4 மணிக்கு விழிச்சா நாகப்பாம்பு கடிச்சிடும். இனியவை 40னா பூதம் சேந்தனார். நம்ம 40 வகையான இனிப்புகளை சாப்பிடும்போது பூதம் வந்து நம்ம கூட சேர்ந்துக்கும் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. 40 வகையான இனிப்பை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா பூதம் வந்து நம்ம கூட சேர்ந்துக்கும். இனியவை 40 பூதம் சேந்தனார். இன்னா 40னா கபிலர். சரிங்களா? இது நல்லாவே இதை இன்னா 40க்கு shortcut வேண்டாம், இனியவை 40 மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். இன்னா 40 வந்து கபிலர். பழமொழினா மூன்றுரை அரையனார். பழமொழி அப்படின்றது ரொம்ப ஷார்ட்டாக நம்ம சொல்லக்கூடியது. சரிங்களா? அதை வந்து நம்ம 3 அடியில் சொன்னோம் அப்படின்னா நம்மளை வந்து அரைஞ்சிடுவாங்க. அரையனார், 3 அடி, மூன்றுரை அரையனார் பழமொழி. சரிங்களா? பழமொழியை நம்ம ஷார்ட்டாக சொல்லணும், ஆனால் அதை 3 அடியில் சொல்கிறதுனால அரைஞ்சிடுவாங்க. மூன்றுரை அரையனார். ஆசார கோவை ஆசிரியர் வந்து பெருவாயின் முள்ளியார். ஆசார அப்படின்னும் போது ஆ அப்படின்னு நம்ம வந்து பெருசாக வாயை வந்து நம்ம திறக்கிறோம். சரிங்களா? பெருசாக வாயை திறக்கிறதுனால பெருவாயின் முள்ளியார். ஆ பெருவாயின் முள்ளியார். ஓகேங்களா? அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து முதுமொழி காஞ்சினா மதுரை கூடலூர் கிழார். இது மதுரைன்றதுக்கு நான் மென்ஷன் பண்ணுறதுக்கு காரணம் இங்கே மதுரை கூடலூர் கிழார். சரிங்களா? மதுரையில் இருக்கவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா முதுமொழி முதுமை அடைஞ்சாங்க அப்படின்னா கிழவனாகவோ கிழவியாகவோ ஆயிடுவாங்க. சரிங்களா? முதுமை வந்தாலே கிழவனாகவோ கிழவியாகவோ ஆயிடுவாங்க மதுரையில் இருக்கவங்க. சரிங்களா? மதுரையில் இருக்கவங்க மட்டும் இல்லை, எல்லாருமே ஆயிடுவாங்க. நான் shortcutன்றதுனால நான் மதுரை மென்ஷன் பண்ணியிருக்கேன். சரிங்களா? முதுமை அடைஞ்ச எல்லாருமே கிழவனாகவோ கிழவியாகவோ ஆகிடுவாங்க. முதுமொழி காஞ்சி மதுரை கூடலூர் கிழார். அடுத்து திரிகடுகம் நல்லாதனார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுனா, சமையலில் வந்து நம்ம பார்த்திங்கன்னா 3 3னா 1 2 3 3 கடுகு நம்ம சேர்த்தோம் அப்படின்னா சமையல் வந்து நல்லா இருக்கும். நல்லாதனார். சரிங்களா? 3 கடுகத்தை வந்து நம்ம சமையலில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா இருக்கும், நல்லாதனார். அடுத்து சிறு பஞ்ச மூலம். சிறு பஞ்ச மூலம்னா காரியாசன். சரிங்களா? பஞ்சத்தில் அடிப்பட்டவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா காரியத்தில் கண்ணாக இருப்பாங்க. சரிங்களா? காரியத்தில் கண்ணாக இருப்பாங்க. சிறு பஞ்ச மூலம், பஞ்சத்தில் அடிப்பட்டவங்க எல்லாமே காரியத்தில், சரிங்களா? காரியாசன், காரியத்தில் கண்ணாக இருப்பாங்க. ஏலாதி அப்படின்னா கனி மேதாவியார். சரிங்களா? தமிழில் ஏலாதி படிச்சிட்டோம் அப்படின்னா எல்லாமே மேதைகளாக தான் இருப்பாங்க. சரிங்களா? மேதைகளாக இருந்தால் மட்டும்தான் அவங்களால தமிழில் இருக்க ஏலாதியை படிக்க முடியும். சரிங்களா? ஏலாதினா கனி மேதாவியார். சரிங்களா? இது வரைக்கும் திரும்பவும் பாருங்கள். திருக்குறள்னா திருவள்ளுவர், நாலடியார்னா சமண முனிவர்கள். முனியை பார்த்த உடனே நாலடி அடிச்சிடுவோம். விளம்பி நான்மணி கடிகைனா விளம்பி நாகனார். 4 மணிக்கு நம்ம விழிச்சோம் அப்படின்னா நாகப்பாம்பு கடிச்சிடும். 40 வகையான இனிப்புகளை நம்ம சாப்பிடும்போது பூதம் வந்து நம்ம கூட சேர்ந்துக்கும். இனியவை 40 பூதம் சேர்ந்தனார். இன்னா 40 கபிலர். பழமொழியை வந்து ஷார்ட்டாக சொல்லணும். 3 அடியில் சொன்னோம் அப்படின்னா நம்மளை எல்லாரும் அரைஞ்சிடுவாங்க. ஆசார கோவைனா பெருவாயின் முள்ளியார். ஆ அப்படின்னு நம்ம வாயை வந்து பெருசாக திறக்கிறோம், பெருவாயின் முள்ளியார். முதுமொழி காஞ்சினா மதுரை கூடலூர் கிழார். முதுமை அடைஞ்சவங்க எல்லாருமே மதுரையில் கிழவனாகவோ கிழவியாகவோ ஆகிடுவாங்க. 3 திரி கடுகம், 3 கடுகை நம்ம சமையலை சேர்த்துட்டோம்னா சமையல் நல்லா இருக்கும், நல்லாதனார். சிறு பஞ்ச மூலம், பஞ்சத்தில் அடிப்பட்டவங்க எல்லாருமே காரியத்தில் கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. ஏலாதினா கனி மேதாவியார். தமிழில் ஏலாதி படித்தவங்க எல்லாருமே கண்டிப்பாக மேதைகளாக தான் இருக்க முடியும், கனி மேதாவியார். இதில் அறநூல்களில் மிகப்பெரியது எதுன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள். இரட்டை அறநூல்கள் எதுனா இனியவை 40 இன்னா 40. இதில் சிறியதுன்னு கேட்டாலும் இனியவை 40 இன்னா 40 தான். அதே மாதிரி மருந்தால் பெயர் பெற்ற நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 நூல் இருக்குது. திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம், ஏலாதி. இது மூன்றும் மருந்தால் பெயர் பெற்ற நூல்கள். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது புறநூல். புறநூலில் ஒரே நூல் மட்டும்தான் இருக்குது, களவழி 40. களவழி 40ஓட ஆசிரியர் யாருன்னா பொய்கையார். களவுன்னாவே வந்து பார்த்திங்கன்னா திருடுதல். சரிங்களா? தவறு செய்தல், திருடுதல்ன்றதுனால தவறு செய்தல். தவறு செய்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பொய் சொல்லுவாங்க, பொய் பேசுவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா களவழி 40னா பொய்கையார். அகநூல்கள் மொத்தமாக 6 இருக்குது. முதலாக இருக்கிறது கார் 40, கண்ணன் கூத்தனார். சரிங்களா? காரில் போனோம் அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கண் வந்து நல்லா தெரியணும். கண் நல்லா தெரிஞ்சதுனா தான் கூத்துன்றது நாடகம். சரிங்களா? கண் நல்லா தெரிஞ்சால் காரில் நம்ம பார்க்க போகும்போது கூத்து பார்த்துக்கிட்டே போகலாம், மொபைலில் கூத்து பார்த்துக்கிட்டே போகலாம், நாடகம் பார்த்துக்கிட்டே போகலாம். சரிங்களா? கார் 40னா கண்ணன் கூத்தனார்.
ஐந்திணை 50னா மாறன் பொறையனார். சரிங்களா? ஐந்திணை 50, 50 ரூபாய் நம்ம கிட்ட இருந்துச்சு அப்படின்னா பொறை வாங்கி சாப்பிடலாம். மாறி மாறி பொறை வாங்கி சாப்பிடலாம். மாறன் பொறையனார். ஐந்திணை 50. சரிங்களா? மாறி மாறி பொறை வாங்கி சாப்பிடலாம் அப்படின்றது தான் மாறன் பொறையனார் ஐந்திணை 50. அதே ஐந்திணை 70 அப்படின்னா மூவாதியார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுனா, மூவாதியர் அப்படின்னும் போது நம்ம முன்னோர்களை சொல்வோம். மூவாதியர்னு முன்னோர்கள் சொல்வோம். அதனால் முன்னோர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா 70 வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்காங்க. நம்மளோட முன்னோர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா 70 வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்காங்க அப்படின்றது தான் ஐந்திணை 70 மூவாதியர் முன்னோர்கள். திணைமொழி 50னா கண்ணன் சேந்தனார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுனா, கண்ணன்றவன் இருக்கான், அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா 50 மொழிகள் தெரியுது. சரிங்களா? திணைமொழி 50, 50 மொழி வந்து அவனுக்கு தெரியுது. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாரும் வந்து கண்ணன் கூட சேர்ந்துக்கிறாங்க. ஏன் அப்படின்னா வெளி மாநிலத்துக்கோ வெளிநாடுகளுக்கோ நம்ம பயணிக்கும் போது நமக்கு வந்து மொழி தெரியணும். ஆனால் கூட இருக்கவங்களுக்கெல்லாம் மொழி தெரியலை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவன் கூட வந்து சேர்ந்துக்கிறாங்க. அவனுக்கு 50 மொழி தெரியும் அப்படின்றதுனால கண்ணன் கூட எல்லாரும் வந்து சேர்ந்துக்கிறாங்க. அடுத்து திணை மாலை 150. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாங்கன்னா, மாலை வந்து 150 ரூபாய்க்கு வாங்கி நம்ம வந்து கனி மேதாவியாக இருந்தால் என்ன பண்ணுவோம், அவரை வந்து பார்த்திங்கன்னா பாராட்டுவோம். எப்படி பாராட்டுவோம்? மாலை போட்டு பாராட்டுவோம். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா கனி மேதாவியார், ஏலாதி ஏற்கனவே நம்ம பார்த்தோம். தமிழில் ஏலாதி படித்து கனி மேதைகளாக ஆகிட்டாங்க. அந்த மாதிரி கனி மேதாவியாக ஆகினதுனால ரெண்டு பேருக்கும் வந்து பாருங்கள், ரெண்டுத்துக்கும் ஒத்து போகும். சரிங்களா? தமிழ் படித்து ஏலாதியில் தமிழ் நல்லா படித்ததுனால ஏலாதி மேதைகள் ஆயிட்டாங்க. அதே மாதிரி அவங்கள என்ன பண்ணுறோன்னா திணை மாலை 150 ரூபாய் கொடுத்து மாலை வாங்கி அந்த கனி மேதாவியை வந்து நம்ம பாராட்டுறோம். சரிங்களா? மேதாவியாக இருக்கிறதுனால அவரை வந்து மாலை போட்டு பாராட்டுறோம். எவ்வளோ கொடுத்து வாங்குறோன்னா 150 ரூபாய் கொடுத்து மாலை வாங்குகிறோம். கைநிலைனா புல்லங்காடனார். கையில் வந்து நம்ம வந்து புல்லாங்குழல் வாசிப்போம் இல்லைங்களா, அதனால புல்லங்காடனார். கைநிலை புல்லங்காடனார். சரிங்களா? திரும்ப ஒரு முறை ஷார்ட்டாக பார்த்துருங்க, shortcut. திருக்குறள்னால் திருவள்ளுவர் தெரியும். நாலடியார்னா சமண முனிவர்கள். முனியை பார்த்த உடனே நம்ம என்ன பண்ணுவோம், 4 அடி அடிச்சுடுவோம். நான்மணி கடிகைனா விளம்பி நாகனார். 4 மணிக்கு வந்து விழிச்சோம் அப்படின்னா நாகப்பாம்பு கடிச்சிடும். இனியவை 40னா பூதம் சேந்தனார். இனிப்பு வந்து 40 வகையான இனிப்புகளை நம்ம சாப்பிடும்போது பூதம் வந்து நம்ம கூட சேர்ந்துக்கும். இன்னா 40னா கபிலர். இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. பழமொழினா மூன்றுரை அரையனார். பழமொழி வந்து ஷார்ட்டாக சொல்லணும், 3 அடியில் நம்ம சொல்கிறதுனால நம்மளை வந்து அரைஞ்சிடுறாங்க. ஆசார கோவைனா பெருவாயின் முள்ளியார். ஆசார கோவை, ஆண் வாய் திறக்கிறோம் இல்லைங்களா, அதனால் பெருவாயை திறக்கிறதுனால பெருவாயின் முள்ளியார். முதுமொழி காஞ்சினா மதுரை கூடலூர் கிழார். முதுமை அடைஞ்சோம் அப்படின்னா கிழவனாவோ கிழவியாகவோ ஆகிடுவோம். எங்கன்னா மதுரையில், ஸ்பெசிஃபிக்காக மதுரையில். திரிகடுகம்னா நல்லாதனார். திரி திரிகடுகத்தை நம்ம வந்து சமையலில் சேர்த்து சமைக்கும்போது அது நல்லா இருக்கும், நல்லாதனார். சிறுபஞ்ச மூலம்னா காரியாசான். பஞ்சத்தில் அடிப்பட்டவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காரியத்தில் கண்ணாக இருப்பாங்க. ஏலாதி, நம்ம தமிழில் ஏலாதி படித்தவங்க எல்லாருமே கண்டிப்பாக கனி மேதாவிகளாக தான் இருக்க முடியும். சரிங்களா? புறநூல்னா களவழி 40. களவுன்னா தவறு செய்தல். தவறு செய்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா பொய் சொல்வாங்க, பொய்கையார். அகநூல்கள் 6, கார் 40. காரில் போகும்போது கண்ணு நமக்கு நல்லா தெரிஞ்சிச்சுன்னா கூத்து, நாடகம் பார்த்துக்கிட்டே போவோம். கண்ணு நல்லா தெரிஞ்சால் நாடகம் பார்த்துக்கிட்டே போவோம். ஐந்திணை 50னா மாறன் பொறையனார். 50 ரூபாய் நம்மக்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா மாறி மாறி பொறை வாங்கி சாப்பிடலாம், மாறன் பொறையனார். ஐந்திணை 70 அப்படின்னும் போது மூவாதியர். முன்னோர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா 70 வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்காங்க. திணைமொழி 50னா கண்ணன் சேந்தனார். கண்ணன்றவனுக்கு 50 மொழி தெரியறதுனால அவங்க கூட எல்லாரும் வந்து சேர்ந்துக்கிறாங்க வெளி மாநிலத்திற்கு செல்வதற்கு. திணைமாலை 150னா கனி மேதாவியார். மாலை வந்து 150 ரூபாய் கொடுத்து நம்ம வாங்கி மேதாவிகளுக்கு தான் போடுவோம், கனி மேதாவியார். கைநிலைனா புல்லாங்காடனார். கையால் தான் நம்ம வந்து புல்லாங்குழல் வாசிப்போம். இதில் டோட்டலி வந்து பார்த்திங்கன்னா இன்னா 40 இனியவை 40 தான் மிக சிறிய நூல். அதனால் இதை இரட்டை அறநூல்கள்னு சொல்கிறோம். மருந்தால் பெயர் பெற்றதுன்னா திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம், ஏலாதி. அகநூல்களில் சிறியதுன்னா கார் 40, அகநூல்களில் பெரியதுன்னா திணைமாலை 150. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். All the best.